கண்ணு முன்னாடி வந்து நின்ன ஏவல். அது என்னங்க ஏவல்? ஏவல்னா இந்த காரியத்தை போய் செஞ்சு முடிச்சுட்டு வா அப்படின்னு தீ வினைகளால் கட்டவிழ்த்துப்பட ஒரு சக்தி, தீய சக்தி. அந்த கண்ணு முன்னாடி வந்த ஏவல் எப்படி சரியாச்சு, எப்படி சரி பண்ணாங்க அப்படிங்கிற உண்மையான நிகழ்வுங்க. நாம் நம்ம மேலே வர்ற சாமி நம்மளை காத்து நிற்கும், நமக்கு ஒரு சில வித்தைகளை கற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறதுக்கு சான்று. ஒரு ஏவல்ங்கிறது ஒன்று உயிரை பறிக்கும், இல்லை அப்படின்னா உடலை முட முடக்கும். இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று தான் இந்த ஏவலோட வேலையாக இருக்கும். அந்த ஏவலங்க ஏவப்படுது யாருக்கு? ஒரு தெய்வத்தை சுமக்கிற சாமி அடிக்கு. அப்போ எப்படி கண்ணு முன்னாடி வந்து நிற்கிது அப்படின்னா, அவர் இரவு நேரத்தில் படுத்திருக்காரு. இரவு நேரத்தில் படுத்த உடனே அவர் என்ன பண்ணுறாரு, தன்னுடைய ஆழ்ந்த தூக்கத்தில் திடீர்னு அவருக்கு மூச்சு திணறல். மூச்சு திணறல்ங்கிறது அவருக்கு உள்ள இல்லை, யாரோ வெளி ஒரு ஆள் தன்னுடைய மூச்சை அமுக்கி, வாயையும் மூச்சையும் அமுக்கி அவருடைய உயிரை பறிக்கிற நோக்கத்தில் செஞ்சால் எப்படி இருக்கும், அது மாதிரி ஒரு உணர்வு. அவரால் முடியல, எந்திரிக்க முடியலை, மூச்சு விட முடியல, மூச்சு திணறல். அவர் மேலே வர்ற சாமியோட பெயரை மந்திரமாக மனசுக்குள்ளே உச்சரித்து அதிலிருந்து அவர் விடுபடுறார். அப்போ அதுலேருந்து விடுபடும் போது என்ன நடக்குது அப்படின்னா, அந்த ஏவலானது கண்ணு முன்னாடி வந்து நிற்கிது. எப்படி அவர் விடுபட்டாலும் அந்த இது விட்டு வெளியே போகலை, அது அந்த இடத்த விட்டு நகலலை. அது அவருக்கு உணருது. எப்படி உணர்றாரு அப்படின்னா, ஏதோ ஒன்று தன் தன்னை சுற்றி சுற்றி அப்படியே ரவுண்ட் அடிச்சுக்கு இருக்க மாதிரியே அவருக்கு ஒரு தோற்றம். அவர் என்ன பண்ணுறாரு, மேலே வர்ற சாமியை ஊக்கமாக உறக்க நினைக்கிறார். உறக்க நினச்சி என்னன்னே தெரியல, அவரை மீறி ஒரு அவயம் போட்டுறாரு. நடுராத்திரி இரவுலங்க, அந்த நடுராத்திரியில இரவுல அவர் மேலே வந்து அந்த சாமி ஓங்கி ஒரு அவயம், அவயம்ங்கிறது கத்துறது, சாமியாடிகள் செய்வாங்க பார்த்துருப்பீங்க. ஓங்கி போட்ட அந்த அவயத்துல அவரை சுத்தி நின்ன ஏவல்வானது அவருடைய வீட்டு வாசல் படி வெளியே போய் நின்னுக்குச்சு. அப்போ அது அவருக்கு தெரியுது, அந்த சாமியாடிக்கு தெரியுது, போட்ட அவயத்துல நம்ம பக்கத்துல இருந்து அது வெளியே போயிருச்சு, வெளியே நிற்கிது, ஆனால் இருந்தாலும் அந்த எல்லையை விட்டு இன்னும் வெளியே போகலை அப்படின்னு என்ன பண்றாரு, வேகமாக தன்னுடைய சமையல் அறைக்குள்ளே போய் எலுமிச்சங்கனி இருக்குது, நல்லா எலுமிச்சங்கனி, சாமியாடிகள்லாம் வீட்டில் எப்பயுமே இருக்கிறது எலுமிச்சங்கனி. ஒரு மூணு பழத்தை எடுத்து அந்த மூணு பழத்தை எடுத்து அவரை வலப்பக்கம் ஏழு சுற்று, இடப்பக்கம் ஏழு சுற்று சுற்றி வேகமாக போய் வீட்டோட அந்த ராஜ நிலை இருக்குல்ல, அந்த ராஜ நிலையை சுற்றி வெளியே நடக்கிறாரு. எங்கே? அந்த வீட்டு வாசலுக்கு வெளியே வாசலுக்கு நடக்கிறாரு. கூடையே அந்த ஏவலானது உசு உசுன்னு அவர் கூட வருது. அவர் உணர்றாரு, அவர் மேலே இருக்க தெய்வ சக்தி மூலியமா அதை உணர்றாரு. போய் வேகமாக போய் அந்த இடத்துல வேகமாக ஒரு அவயத்தை போட்டு அந்த மூணு எலுமிச்சங்கனியும் தன்னுடைய காலால நசுக்குன கணம் அந்த இடத்துல அங்கே ஏவப்பட்ட அந்த ஏவலானது சுக்கு நூறா உடைச்சு தலைதெறிக்க அங்கே ஓடப்படுது. இது சாதாரண ஏதோ ஒரு கதை இல்லைங்க, உண்மையான நிகழ்வு. ஏங்க இதெல்லாம் சாத்தியமா, நீங்கள் சொல்கிறதெல்லாம் நம்புகிற மாதிரியா இருக்குன்னு ஒரு சில பேர் கேட்பீங்க. உங்களுக்கு இது நகைச்சுவையாக கூட இருக்கும். ஆனால் எந்த அளவுக்கு தெய்வ சக்தி இருக்கிறதோ அந்த அளவுக்கு தெய்வ சக்தியை முடக்க அபகரிக்க அதே அளவு தீய சக்தியும் இருக்கிறதுங்கிறது தான் உண்மை. அதனால் இந்த பதிவை யாரையும் அச்சப்படுத்தணுங்கிறதுக்காக சொல்ல வரலை. இந்த பதிவில் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிறணும். அவர் மேலே அவரை முடக்க வந்த அந்த ஏவலை காத்து நின்னது அவர் மேலே இருந்த சாமி. காத்து நின்னதுக்கப்புறம் அந்த ஏவலானது வந்த செயலை நிறைவேற்றாம அவர் சுத்தி நிற்கும் போது அந்த சாமி ஓங்கி போட்ட அவயம், ஓங்கி போட்ட அவயத்துல அது பயந்து வெளியே போய் நின்ன உடனே இன்னும் அது போகலை அப்படின்னு வீட்டில் அந்த எலுமிச்சங்கனி அவரையும் அந்த வீட்டில் இருக்க எல்லையும் சுத்தி அவரை வெளியே மிதிக்க விடாம கூடையே வந்த ஏவல் மிதிச்சகனா தெரிச்சு ஓடி அந்த ஏவல். இது எல்லாமே நடந்த உண்மையான நிகழ்வு. இதை எதுக்கு நான் அன்பர்கள்ட்ட சொல்றேன் அப்படின்னா, ஏவல் அப்படிங்கிறது இப்படித்தான் இருக்கும். அது எப்படி இருக்கும்? ஏன் காலடி மண் அந்த காலங்களில் காலடி மண் எடுக்கப்படுறாங்க, தலைமுடி எடுக்கப்படுறாங்க அப்படின்னா, அந்த காலடி மண்ணானது நாம் எந்த இடத்துலலாம் நாம் நடந்து போகிறோமோ அந்த நடந்த அந்த மண்ணை வச்சு அந்த காலடி மண் அந்த ஏவலுக்கு வழி சொல்லும். அதை வச்சு தான் இருக்கிற இடத்த கண்டுபிடிக்கிறது. அப்போ அந்த தலைமுடியானது இத்தனை பேரில் இவங்க தான் அந்த ஆள், அதற்கு பாத்தியப்பட்டவங்க, அதுக்கு உரிமைப்பட்டவங்க, அவங்கள தான் சாடணும்னு வந்து நிற்கிறது, அடிக்கிறது தான் தலைமுடி. அதனால் இது சாதாரணமாக எடுத்துக்கிறவங்க சாதாரணமாக எடுத்துக்கோங்க, நகைச்சுவையாக கூட எடுத்துக்கோங்க, அதனால் ஒன்றும் இல்லை. ஆனால் இது போன்று யாராவது சூழ்நிலை, இது போன்று விளைவுகளை சந்தித்தவங்களுக்கு இது ஒரு பாடம். எப்படி சரி பண்ணணும்? உங்கள் மேலே இருக்கிற சாமியை ஓங்கி நினைக்கணும். அதே சமயம் எலுமிச்சங்கனி அதிலிருந்து உங்களை காத்து கொடுக்கும். அதே சமயம் அடிக்கிற அடியில் ஒரே ஒரு விஷயம் மட்டும் புரிஞ்சுக்கிறணும், தீவினை மட்டும் சாதாரணமாக வந்துச்சுன்னா பெரும்பாலும் நூற்றுக்கு எண்பது சதவீதம் அது ஜெயிச்சிடும். இருபது சதவீதம் தான் தோற்கடிக்கப்படும். அந்த இருபது சதவீதம் தோற்கடிக்கப்படுறது யார்கிட்ட தெரியுமா? உண்மையா தெய்வம் பேசுகிற சாமியாடிகிட்ட, பேசுகிற குலமக்கள்கிட்ட, பேசுகிற மக்கள்கிட்ட. அதனால் காலத்துக்கும் குலதெய்வத்தை ஓங்கி நினைங்க, நல்லா வணங்குங்க, உங்களால் முடிஞ்சதை செய்யுங்க, எப்பயும் துணை நிற்கும். சில இதெல்லாம் அந்த பதிவுகள்லாம் ஒரு சில மூட நம்பிக்கைகளாக கூட இருக்கலாம். அப்படி நீங்கள் நினைச்சீங்க அப்படின்னா அது உங்களுடைய தவறு. சாமியை சமக்கிற, சாமியை உணர்ற அன்பர்களுக்காக இந்த பதிவை சொல்கிறேன். இந்த பதிவின் மூலமாக இந்த ஏவலுக்கெல்லாம் பார்த்து, இந்த செய்வினையெல்லாம் பார்த்து அச்சப்படக்கூடாது. எதிர்த்து நின்று அடித்து சண்டை ஓடணும். அந்த சண்டை ஓடுற தெய்வ சக்தியை நமக்குள்ளே வளப்படுத்தணும். அதனால தான் அதனால் இந்த பில்லி சூனியம் செய்வினை இவங்கெல்லாம் வந்து செய்கிறவங்க செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க, அவங்களுக்கு பழக்க தோஷமாயிரும். அதுக்காக நாம் அதை எதிர்த்து அடிக்கிற ஒரு தடவை அடிச்சிட்டோம்னு வைங்க, அடுத்த காலத்துக்கு நம்மகிட்ட வர பயப்படும். அதனால் அதுக்கு ஊன்றுகோலாக துணையாக நிற்கிறது நாம் வணங்குற சாமி, நம்மளுடைய குலதெய்வம், நம்ம மேலே வர்ற சாமி. அதனால் இது கண்ணுக்கு முன்னாடி எப்படி தெரிஞ்சிச்சு, அதை எப்படி அதை அபயம் போட்டு வெளியே விரட்டுச்சு, போட்ட வெளியே விரட்டினதை எப்படி சுக்குநூறாக உடைச்சிச்சு அப்படிங்கிற அந்த உண்மை நிகழ்வை வச்சு அன்பர்களுக்கு இந்த பதிவை பகிர்ந்து கொள்ளத்தான் இன்னைக்கு. காலத்துக்கு நம்ம குலசாமி மலை போல இருக்க தீவினைகள்லாம் என்னங்க போகிற போக்கில் தம்மளுடைய தலைமுடி மயிருக்கு சமம்னு தள்ளிவிட்டு தெய்வத்தை ஊக்கமாக ஓங்கி நினச்சிக்கிட்டு போய்கிட்டே இருக்கணும். அதனால் இந்த பதிவு ஒரு விழிப்புணர்வு பதி பதிவாக, அதே சமயம் ஒரு உற்சாகத்தை கொடுக்குற பதிவாக அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.